வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா T twenty கிரிக்கெட்டில் முதல் நபர் யாருமே படைக்காத சாதனையை நிகழ்த்திய நம்ம தல dhoni, வியப்பில் கிரிக்கெட் ஜாம்பவான்கள். அதாவது CSK அணியின் முன்னாள் கேப்டனான தல dhoni அவர்கள் இந்த ஆண்டு நடைபெற்று வரும் பதினேழாவது ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் முழுநேர விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக மட்டுமே விளையாடி வராரு. இந்த ஆண்டு நடைபெற்று வரும் இந்த தொடரானது dhoniக்கு கடைசி சீசனாக பார்க்கப்படும் வேளையில் இந்த தொடரின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் மிகவும் அதிகரித்து இருக்கு. அதோடு இந்த சீசனின் இறுதியில் dhoni தனது ஓய்வை அறிவிப்பார் என்பதாலேயே தனது கேப்டன் பதவியை ருத்ராஜ் கெய்க்வாட்டிடம் வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ருத்ராஜ் கேப்டனாகவும் dhoni ஒரு முழுநேர விக்கெட் கீப்பராகவும் இந்த தொடரில் விளையாடி வராரு. இந்த நிலையில்தான் இந்த தொடரின் பதிமூன்றாவது லீக் போட்டியில் CSK மற்றும் டெல்லி அணிகளுக்கு இடையில் நடைபெற்றது. இந்த போட்டியில தான் T twenty கிரிக்கெட்டில் முதல் விக்கெட் கீப்பராக dhoni மாபெரும் வரலாற்று சாதனை ஒன்றை நிகழ்த்தியிருக்காரு. அந்த வகையில் நடைபெற்று வந்த இந்த போட்டியில் டெல்லி அணிக்கு எதிரான இந்த போட்டியில் அந்த அணியின் துவக்க வீரரான பிருத்திவிசா கொடுத்த கேட்சை பிடித்ததன் மூலம் T twenty கிரிக்கெட்டில் மட்டும் முன்னூறு விக்கெட்டுகளை கைப்பற்றிய முதல் விக்கெட் கீப்பர் என்று dhoni அவர்கள் ஒரு மாபெரும் சாதனை ஒன்றை நிகழ்த்தியுள்ளார். இதில் dhoni இருநூத்தி பதிமூன்று வீரர்களை கேட்ச் மூலமாகவும் எண்பத்தி ஏழு வீரர்களை ஸ்டம்பிங் மூலமாகவும் வீழ்த்தியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவருக்கு அடுத்தபடியாக நம்ம தமிழக வீரர் தினேஷ் கார்த்திக் மற்றும் கம்ரான் அக்மல் ஆகியோர் இருநூத்தி எழுபத்தி நான்கு விக்கெட்டுகளுடன் இரண்டாவது இடத்திலும் இருக்காங்க. இந்த நடப்பு ஐபிஎல் தொடரின் இதுவரை CSK அணி விளையாடிய இரண்டு போட்டிகளிலும் பேட்டிங் செய்ய களத்திற்கு வராத dhoni அவர்கள் டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் மட்டும் எட்டாவது வீரராக களமிறங்கி பேட்டிங் செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.